Welcome to APM Land Promoters. இப்போ நம்ம பார்க்க போகிற இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, சிவகங்கை மாவட்டம் ஒக்கூர் அருகில் உள்ள கருங்காலப்பட்டிங்கிற என்ற ஊரில் தான் இருக்குது. இது மொத்தம் 6 ஏக்கர் இடம். ஃப்ரீ சர்வீஸு, கிணறு எல்லாமே இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த இடத்த சுற்றி ஃபுல்லாக தோட்டம் தான் வச்சுருக்காங்க. தென்னந்தோப்பு, பலாமரம், கரும்பு இந்த மாதிரி போட்டிருக்காங்க. தண்ணிக்கு பஞ்சமே இல்லாத இடம். ஏன்னா பக்கத்தில் கம்மா இருக்குது. ஒரு அருமையான இடம். ஊற்றுக்கு என்றைக்குமே தூந்து போகாத மாதிரி இந்த கிணத்துல தண்ணி கிடக்கு, ஃபுல்லாக கிடக்கும். பார்த்தீங்கன்னாவே தெரியும் இந்த வீடியோவில் உங்களுக்கு அவ்வளோ தண்ணி கிடக்கு. இந்த இடத்துல நல்ல தோட்டம் வைக்கிறதுக்கு ஒரு அருமையான செம்மண் பூமியாக தான் இருக்குது. இந்த இடம் தேவை உள்ளவங்க டிஸ்பிளேயில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும்.